பெண்களை எவனாவது தொட்டா அடுத்த நாள் அவனுக்கு சூரியன் விடியாதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? முடியறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா ஸ்டாலின் அவர்களே? அப்படி சொல்லி பாருங்க, அப்ப கற்பழிப்பு குறையும். நடுங்குவான். சவுக்கு சங்கர் பின்னாடி போ, சவுக்கு என்ன பேசுறான் பாரு, சவுக்கு யாரை வச்சிருக்கான் பாரு, சவுக்கு மாலதி எங்க இருக்காங்கன்னு பாரு, நிதிஷ் எங்க இருக்கான்னு பாருங்க, சவுக்க வீடியோ எடுங்க, சவுக்க செயல்படுத்தாம தடுங்க. நம்ம பீகார்ல வந்து நமக்கு வேலை இல்லை, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறோம், நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுக்கு போனா நம்ம எப்படியாவது பொழைச்சிக்கலாம், எதனா ஒரு வேலை தேடி நம்ம குழந்தையை காப்பாற்றலாம், நம்ம மனைவியை காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட கௌரவகுமார்னு ஒரு இளைஞர் ஜனவரி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாட்டுக்குள்ள வராரு. ஆனா அவரோட நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் கூட நிலைக்கல. ஏன்னா இந்த மானங்கட்ட ஆட்சி நடக்குதுன்னு நீங்க தமிழ்நாட்டுல எப்படி வந்து நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு மேடைக்கு மேடை சொல்லுவாரு. ஆனா கற்பழிக்கப்படுறது பெண்கள் மட்டும்தான். எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு. அந்த மாதிரி கனவுகளோட வந்த ஒரு இளைஞன் தன்னுடைய மனைவி இழந்திருக்கான், தன்னுடைய குழந்தை இழந்திருக்கான், கடைசியில் அவன் அவனே இழந்துட்டான். அவன் குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூறு கூறா போட்டு ஆஹ் கூறு கூறா போட்டு கூத்துல தூக்கி போட்டிருக்கானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த பொம்மை தான். நம்ம சொல்லி நீங்க ஒண்ணு எப்படி இதுக்கெல்லாம் வந்து முதல்வர் காரணமோ எப்படி இந்த ஆட்சி காரணமோ நீங்க சொல்லலாம். பண்றவன் எல்லாம் போதையில பண்றான். எவனும் தெளிவா இருக்கும் போது பெண்கள் மீது போய் கை வைக்கிறது இல்லை, பயம் இருக்கும். போதையில தான் தான் என்ன பண்றதுன்றது தெரியாம பெண்களையும் குழந்தைகளையும் பாட்டின்னு பார்க்காம கற்பழிக்கிறான், பாலியல் வன்கொடுமை செய்யறான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த காவல்துறை யாருக்கா கீழே இருக்கு? காவல்துறை யாருக்கு கீழே இருக்கு? முதல்வரின் கீழே இருக்கு. ஸோ முதல்வர் கரெக்டான ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தா எப்படி கண்டினியூவா தமிழ்நாட்டில் இவ்வளவு பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க? ரீசெண்டாக தான் அண்ணா யூனிவர்சிட்டியில அவ்வளோ பெரிய பிரச்சனை. திமுகவை சேர்ந்த அந்த நாய் வந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சுது. அப்படியே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கேங் ரேப்பு, காலேஜ் படிக்கிற பொண்ணு தன்னுடைய காதலன் கூட கார்ல பேசிட்டு இருக்கும்போது உள்ள பூந்து கேங் ரேப் பண்றானுங்க மூணு பேரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? போதை. இந்த போதை எங்க இருந்து கிடைக்குது? விடிய விடிய கிடைக்குது, அப்பாச்சில கிடைக்குது. என்ன வேணாலும் இங்க வாங்கிக்கலாம். என்ன உங்களுக்கு போதை பொருள் வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்பாச்சில வித்தின் டூ ஹவர்ஸ்ல நம்ம கைக்கே வந்துடும். அந்த லட்சணத்துல தான் இருக்கு இந்த ஆட்சி. எவ்வளவு கனவுகளோட வந்திருப்பான் அந்த இளைஞன். நம்ம ஊர்ல தான் கஷ்டப்படுறோம், எவ்வளவு நம்ம தமிழ்நாடு போனால் எப்படியாவது பொழைச்சிக்கலாம், எதனா ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு தானே அவன் நம்பி தானே அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு வரான். ஆனா இன்னைக்கு அவங்க எங்க போனாங்க? அந்த அந்த குடும்பமே இல்லை. இப்ப நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்துல எந்த மீடியா சேனல் அதை கவர் பண்ணுச்சா? கவர் பண்ணல. ஏன்னா அப்பா ஆட்சி பயம். அப்பா ஆட்சியில வந்து நம்ம எதனா தவறை வந்து சுட்டி காட்டிட்டா நம்ம இருக்கவே முடியாதுன்ற பயம். ஸ்டாலின் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க படுதோல்வி அடைய போவது உண்மை. உங்களுக்கு வந்து ஒன் அண்ட் ஒன்லி நீங்க கலைஞர் டிவி பார்த்துட்டு டிவி முன்னாடி பே பேன்னு உட்காந்துட்டு இருக்கீங்களே தவிர வெளியில என்ன நடக்குதுன்றதே தெரியல. போதைப் பொருள் வந்து தமிழ்நாட்டுல விளையாடுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே சரக்கு கிடைக்குது. மது போனா நீங்க எங்க போனாலும் கிடைக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த போதைப் பொருள் வேணும்னு சொல்லுங்க, ரெண்டு மணி நேரத்துல எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்றானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? ஏங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு நமக்கு தான் தெரியலையேங்க, நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியலையே. நம்ம எது கேட்டாலும் மத்திய அரசு, மோடி வந்து இங்க தமிழ்நாட்டுல பிளாக்ல சரக்கு வந்தா மோடி என்ன பண்ண முடியும்? மோடி தான் பார்க்கணும்னா யாருங்க ஏமாத்துறீங்க நீங்க?
கடல்ல இருந்து வருது, கடல்ல இருந்து வருதுன்னா இங்க உள்ளுக்குள்ள யார் விற்கிறது தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுக்கு நீங்க தானே முதல்வர், மோடி முதல்வரா? மோடி தமிழ்நாட்டுக்கு முதல்வரா இருந்தா நீங்க மோடியை போய் சொல்லுங்க, அப்ப ஏத்துக்கலாம். உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, காவல்துறையை உங்களால வேலை செய்ய வைக்க முடியல, காவல்துறை கைகளை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, பயமே இல்லைங்க ஒருத்தனுக்கு. ஒரு குடும்பத்தை அழிச்சு வச்சிருக்கானுங்க இன்னைக்கு. கட்டின புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரும் அடிச்சே கொண்டிருக்கானுங்க, கண்டந்தூரமா வெட்டி கொண்டிருக்கானுங்க. அந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்டிருக்கா. கொடுமை, கேவலம். ஸ்டாலின் வந்து கண்ணாடி முன்னாடி பார்த்து தலை குனியணும். நீங்க குனிவீங்கன்னு நினைக்கிறேன் இந்த நியூஸை படிச்சீங்கன்னா. இந்த நியூஸ் கூட உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, தெரியாது, நமக்கு தான் எதுவுமே தெரியாது. ஆக ஓக தமிழகம் வந்து வல்லரசாகும், தமிழ்நாடு தான் இன்னைக்கு வந்து முதல் மாநிலம், இந்தியாலே தமிழ்நாடு தான் வந்து நம்பர் ஒன்ல இருக்கு பெண்கள் பாதுகாப்புல அப்படின்னு யாருன்னா எழுதி கொடுப்பான். அதை வந்து ஸ்டேஜில் பேசிட்டு நீங்க வீட்டுக்கு போய் தூங்கிடுவீங்க. அவ்வளவுதான் ஸ்டாலின் அவர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்க ஆட்சிக்கு வந்து ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைப்பாங்க. இதோ இதோ இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும் இல்லை நம்பிக்கை இருந்தா நீங்க மாற மாட்டீங்க. உங்களுக்கு தற்பெருமை பேசிக்கிட்டு இந்த விளம்பர மாடல் ஆட்சின்றாங்க பாத்தீங்களா, அது உண்மைதான். இந்த சம்பவத்திலே தெரிஞ்சது அது உண்மைதான். ஒரு அஞ்சு பேர் வந்து ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு பொண்ணை கற்பழிச்சு தடுக்க வந்த கணவனை அடிச்சு கொன்னு ரெண்டு வயசு குழந்தைய கொல்றானா அவனுக்கு எந்த அளவுக்கு பயம் இருக்கு பாருங்க உங்க ஆட்சியின் மீது, இந்த தமிழக அரசின் மீது அவனுக்கு பயமே இல்லை. நம்ம என்ன வேணா பண்ணலாம், நம்ம உள்ள போயிடுவோம், அவ்வளவுதான். ஒரு பெண்கள் மீது கை வைத்தால், பெண்களை எவனாவது தொட்டா அடுத்த நாள் அவனுக்கு சூரியன் விடியாதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? முடியறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா ஸ்டாலின் அவர்களே? அப்படி சொல்லி பாருங்க, அப்ப கற்பழிப்பு குறையும். நடுங்குவான், பெண்கள் மீது கை வைக்க நடுங்குவான். அதை சொல்ல மாட்டீங்க நீங்க. அதை சொல்றதுக்கு நமக்கு தைரியம் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணு இல்லைல்ல, ஏதோ ஒரு நாய் பொழைக்க வருது தமிழ்நாட்டுக்குள்ள, அவன் வீட்டு பொண்ணை தொட்டா என்ன, அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்போம், அவ்வளவுதானே நம்ம மனநிலை. பெண்கள் மீது நடக்கக்கூடிய தவறுகளை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்னா ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ் எடுத்துதான் ஆகணும். ஒருத்தனுக்கும் பயம் கிடையாது. அவர் ரேப் பண்ணுவாராம், அவனை பிடிச்சி அஞ்சு அஞ்சு பேரையும் பிடிச்சி உள்ள வைப்பீங்களா, அவர் ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சுட்டு ஆட்டிட்டு வெளியே வந்துருவாராம். பெண்கள் மீது கை வைத்தால் இந்த படத்துல வர மாதிரி தான் பண்ணணும். இவனுங்களெல்லாம் இவனுங்களெல்லாம் வந்து என்கவுண்டர்ல போடுங்கன்றான். இனி எந்த பொண்ணும் கற்பழிக்கப்படக்கூடாது தமிழ்நாட்டுல. பாவம் சார் பொண்ணுங்க, என்ன என்ன பாவம் பண்ணாங்க அவங்க? உங்க ஆட்சியில தான் இப்படி நடக்குது. பயமே கிடையாது. எங்க பார்த்தாலும் கொலை கொல்லை, போதையில வந்து வெட்டிக்கிறானுங்க மாறி மாறி. இப்ப ரீசெண்டா வேளச்சேரியில ஒரு பையனை வெட்டுறான். ஜொமேட்டோ உடையில இருக்கக்கூடிய ஒரு பையனை அஞ்சு குட்டி குட்டி இது சொல்லுவாங்களே என்ன குஞ்சான்சா, அவனுங்க சேர்ந்து வெட்டுறானுங்க அந்த பசங்களை. இந்த லட்சணத்துல தான் இருக்கு உங்களுடைய காவல்துறை. பயமே கிடையாது. உங்களுடைய ஆட்சியில தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்படுறாரு. எப்படி? இதே விளம்பரமான ஆட்சியில தான். பயம் இல்லை யாருக்குமே. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரே கொல்லப்படுறாரு, நமக்கு பயம் இல்ல. அவரை பாதுகாக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்ல. சவுக்கு சங்கர் பின்னாடி போ, சவுக்கு என்ன பேசுறான் பாரு, சவுக்கு யாரை வச்சிருக்கான் பாரு, சவுக்கு மாலதி எங்க இருக்காங்கன்னு பாரு, நிதிஷ் எங்க இருக்கான்னு பாருங்க, சவுக்க வீடியோ எடுங்க, சவுக்க செயல்படுத்தாம தடுங்க.
இதை பண்ணா நமக்கு எப்படி? சவுக்கு என்ன சொல்றாரு? நீ ஊழல் பண்ற, நீ ஒழுங்கா ஆட்சி பண்ணலன்னு சொல்றாருன்னா அது உண்மையா இல்லையான்றது நீ வந்து மக்களுக்கு முன்னாடி நிரூபி. அதை விட்டுட்டு சவுக்கு பேசவே கூடாதுன்னு சவுக்கு பின்னாடி நூறு போலீஸ் அனுப்புனா மக்களை யார் பார்ப்பாங்க? மக்கள் சாவராயா இந்த ஆட்சியில. ஒவ்வொரு நாளும் வேதனை, எங்க போனாலும் லஞ்சம், ஊழல், போதை, சிக்னல் லைனாலும் லஞ்சம். சரி வீட்டு வரி கட்ட போலாமா, புதுசா வீடு கட்டினியா, இபில லைன் எடுக்கணுமா, அதுக்கு லஞ்சம். எங்க பார்த்தாலும் லஞ்சம் இருக்குதுன்னா இது உள்ள புதுசா வீடு வாங்கினியா, பத்திரப்பதிவுத்துறைக்கு போய் அதை பதிவு பண்ணணுமா, அங்க லஞ்சம். இது ஒரு ஆட்சியான்னு நான் கேட்கிறேன். உழைக்கிறீங்கல்ல, எல்லாருக்கும் மாசம் சம்பளம் போடுறாங்கல்ல, மக்கள்கிட்ட ஏன் புடுங்குறீங்க? இது ஒரு ஆட்சியான்னு நான் கேட்கிறேன். இதெல்லாம் போக பெண்கள் பாவம் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு எங்க போனாலும் பிரச்சனை பெண்களுக்கு. இந்த போதை ஆசாமிகளால மதுவை குறைக்க முடியுதா உங்களால? நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுவை ஒழிப்பண்ணாங்க உங்க தங்கச்சி. எங்க கனிமொழி மேடம் எங்க போனீங்க? இங்க இப்ப கற்பழிக்கப்பட்டது யாரு? பெண் தானே. ஏன் பீகாரி பெண்ணா கற்பழிக்கப்படலாமா கேட்கறேன் நானு. எங்க போனீங்க கனிமொழி? இப்ப பேசுங்கன்றேன். எடப்பாடியார் ஆட்சியில மட்டும் அப்படியே போய் ரோட்ல உட்காந்து கொடியை பிடிச்சிங்கல்ல, கருப்பு சாரி கட்டிட்டு வந்து என்னென்ன என்னென்ன வித்த காமிச்சிங்க எல்லாரும். இப்ப எங்க போயிட்டீங்க? எவ்வளவு பெண்கள்யா, எல்லாம் கல்லூரி மாணவிகள்யா, எல்லாம் சின்ன சின்ன பொண்ணுங்க. இந்த பீகாரி பொண்ணுக்கு வயசு என்ன, இருபத்தி இருபத்தொரு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணை இன்னைக்கு இல்லாம ஆக்கிட்டானுங்களேயா. ஐயோ, கற்பழிச்சாயா, கற்பழிச்சு கொன்னு போட்டிருக்காயா, கண்டம் துண்டமா வெட்டி இருக்கான். அவன் எந்த மனநிலையில இருப்பான், அவன் என்ன மாதிரி போதை யூஸ் பண்ணிருப்பான், இதுக்கு காரணம் யாரு? இதை பேசவே மாட்டானுங்க எவனுமே. தமிழ்நாட்டுல இதை வாயே திறக்க மாட்டானுங்க. இப்படியே பண்ணுங்க முதல்வர் அவர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்க எப்படி ஜெயிக்க போறீங்கன்னு நானும் பார்க்க தான் போறேன், மக்களும் பார்க்க தான் போறாங்க. இதுக்கு வந்து தமிழக மக்கள் உங்களுக்கு சரியான அடியை கொடுப்பாங்க. அது என்ன அடின்றதை மக்கள் ஃபீல் பண்ணிப்பாங்க.